இன்ன லில் முஃமினி ஃபில் ஜன்னத்தி அல் கைமா மின் லுலுஅத்தின் வஹிதா ரசூலுல்லா சொன்னாங்க ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் தயாரிச்சிருக்கிற சொர்க்கம் எப்படி தெரியுமா ஒரு முத்து அந்த முத்து கொடைஞ்ச ஒரு மாளிகை அதனுடைய உயரம் சித்துன மீலா அதனுடைய உயரம் 60 மைல் தூரம் என்றார் இன்றைக்கு வேர்ல்ட் டாலஸ்ட் பில்டிங் உயரம் ஒரு கிலோமீட்டர் கூட இல்ல உலகத்திலே உயரமானது இங்கத்தான் இருக்கு ஒரு கிலோமீட்டர் இல்ல சுர்க்கத்துல உள்ள ஒரு முத்தால தயாரிக்கப்பட்ட மாளிகை இது புகாரி Muslim ரிவாயத் ரசுல்லா சொன்னாங்க தூலுஹா சித்து மீலா அதனுடைய உயரம் அறுது மைல் வலில் மூமினி فيها ஆவுலூன் அந்த மூமினுக்கு அந்த மாளிகைக்குள்ள ஏராளமான மனைவிமார்கள் இருப்பாங்க ஹூர் அல் ஐன்கல் உலகத்துடைய மனைவி அவ ஈமான் நல்லவளா இருந்தா சாலihan ஒரு பெண்ணாக இருந்தா அல்லாஹ் இந்த எல்லா பெண்களுக்கும் தலைவியாக அந்த பெண் அல்லாஹ் ஆகுவான் அந்த எல்லா மனைவிமார்கிட்ட இவர் போய் வருவார் ஒரு மனைவி கிட்ட போகக்கூடிய இடத்துல அச்ச மனைவிமார்கள் மார்க்கெட் இயலாதே லா யரா பஃதுஹும் பஃதா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாம் சொன்னாங்க பெரிய ஏற்பாடுகள் அவ்வல் ஸுமரத்தின் يدخولون الجنة على صورة القمر ليلة البدر ثم الذين يلونهم على عشد كوكب دري في <applause> السماء إضاعة لا يبولون ولا يتغوتون ولا يطفلون ولا يمتختون أمشاتهم الذهب ورشحهم المسك ومجامرهم العلوة عود الطيب على صورة أبيهم آدم ستون ذراعا في السماء رواه مسلم صحيح مسلم لا أقول حديث مذلاؤذ جروب سرقت ذو بوكوديم فس جروب ديا مهم எவ்வளவு ஒளியாக இருக்கும் என்றா அல்ல அசூரத்தில் கமரி லைலத்தல் பதர் இந்த புல் மூண்டே பதினான்காம் இரவு சந்திரன் எப்படி நிரப்பமாக இருக்கும் அத போல அவங்களோட முகம் வெளிச்சமா இருக்கும் என்றார் ரெண்டாவது குரூப் உடைய முகம் சொர்க்கத்துல வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரங்கள் ஸ்டார்ஸ்ல ஆக வெளிச்சமா எந்த நட்சத்திரம் இருக்குமோ அத போல அவங்களோட முகங்கள் வெளிச்சமா இருக்கும் அடுத்தடுத்த அந்தஸ்து உள்ளவங்க அதுக்கேத்த மாதிரி இருக்கும் ரசூல்லா சொன்னாங்க சொர்க்கவாதிகள் வெளிவாசல் போறது இல்ல மலம் சலம் கழிப்பது இல்ல டாய்லெட் போற தேவையே இல்ல அவங்க எச்சில் சலிகள் உடல்ல இருந்து வெளியாகாது அசிங்கங்கள் நாற்றங்கள் உடல்ல இருந்து வெளியாகாது அவங்க தலைவாரக்கூடிய சீப்பு தங்கம் என்றாங்க தங்கத்தால் உள்ள சீப்பு என்றாங்க வேளாண் கண்ணியமான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே இப்படி அவங்க அவங்க பல்லு குத்தக்கூடிய குச்சிய அது ஊதுன்னு சொல்லக்கூடிய அந்த மனமான மனமான குச்சிக்களாயிருக்கும் அவங்க அவங்களோட உயரம் ரசூல் சல்லா அலிசல்லம் சொன்னாங்க ஒரு சொர்க்கவாதியுடைய உயரம் ஒரு சொர்க்கவாதியுடைய உயரம் அதுல அதம் அலை சலாத்துடைய உயரம் அறுபது மூலம் அல்ல சூரத்தி அபிமாதம் சித்தூ நதிரா அறுபது மூலம் ஒவ்வொரு சொர்க்கவாதியுடைய உயரம் மேலான கணியமான சகோதரர்களே பெரியவர்களே முயற்சி செஞ்சு செஞ்சு குரூப் செகண்ட் குரூப் இப்படி எப்படியாவது முயற்சியில தான் இருக்கி இருக்கித்தான் என்ன செய்தான் என்ற நீ என்றாலும் தொழுந்து கொண்டிருக்கிறாய் அவன் இல்லாம இருக்கிறானே நீ எவ்வளவு நல்ல சிறந்தவன் என்று காட்டி காட்டி இவரை திருப்தி அடைய வைக்கிறான் துனியாட விஷயத்துல மக்கள் வசதிய வசதியை காட்டி காட்டி இவரை இன்னும் ஓட வைக்கிறான் இதுதான் நடக்குது அவங்க ஊட அப்படி கட்டி இருக்கிறாங்க அவங்க இப்படி வாங்கி இருக்கிறாங்க அவங்க இப்படி வாங்க வச்சிருக்கிறாங்க நாங்க இன்னும் இப்படித்தானே இருக்கிறோம் என்று துணியாட விஷயத்துல அமல் இவாதத்தை பாலாக்கி கொண்டு ஓட வைக்கிறான் தீண்ட விஷயத்துல செஞ்சு கொண்டு இருக்கிறத கொண்டே அப்படியே வைக்க பாக்குறான் அதை கொண்டு திருப்தி அடைய வச்சு இவனை இவன் ஆகிரத்தை மண்ணாக்குறான் சேதான் அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே பெரிய பெரிய ஏற்பாடுகளை சொர்க்கத்தில் அல்ல செஞ்சு வச்சிருக்கிறார் சொர்க்கத்துடைய முழு பூமியும் தங்கம் உள்ள மண் கஸ்தூரிக்கள் சொன்னாங்க ஒரு சாட்டை அடி இடம் எவ்வளவு பொறுமதி ஏண்டாண்மீன துணியா முழு உலகம் உலகத்திற்கு எல்லா வஸ்துக்களை விட சிறந்தது மேலான கண்ணியமான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே இந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் இந்த சொர்க்கத்துக்காக போட்டி போடுங்க என்று அல்லாஹ் அந்த சொல்றான் அந்த அடிப்படையில கொண்டு தான் அடையலும் தக்குவாவை கொண்டு தான் அடையலும் நோம்புடைய நோக்கம் தக்குவாவை உண்டாக்குறது தான் அந்த தக்குவாவை எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார் சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே வாழ்க்கையை தக்குவாவுடைய அடிப்படையில் அமைச்சு கொள்ளனும் பார்வையை பாதுகாக்கணும் காத பாத மியூசிக் மியூசிக் கேட்டாசிக் தூண்டக்கூடியது என்றார் மியூசிக் நல்லெண்ணத்தை உருவாக்காது அது கெட்டெண்ணங்களை தான் உருவாக்கும் மியூசிக் எங்க ஒரு பயணம் போகல மியூசிக் போட்டு கொண்டு போனா மலக்குமாறு கொள்வாங்க